வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க Roman Reigns மேட்சை. எதனாலப்பா Roman Reigns வந்து தோற்று போனார் அப்படிங்கிற டவுட் இருக்கும். அதுக்கான கிளியர் ஆன்சரிங்கை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே Roman Reigns வந்து சிங்கிள்ஸ் மேட்ச்சில் தோக்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. Roman Reigns சிங்கிள்ஸ் மேட்ச்சில் தோத்ததெல்லாம் கோடி ரோட்ஸ், brocklesnar இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் தான். ஸோ இது வரைக்கும் Roman Reigns வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா சாதாரண பேப்பர்லலாம் தோத்தது கிடையாது. பட் ஆனால் இப்போ தோத்துட்டாரு, அதுலேயும் சிங்கிள்ஸ் மேட்ச்சில் தோற்று போயிட்டாரு. இது பலரையும் ஆச்சரியப்பட வச்சுருக்கோம். ஆக்சுவலி பிரான்சன் ரீடுக்கு என்னதான் crown jewel வந்து அவருடைய பெத்து ஹோம் டவுனாக இருந்தாலும் மக்கள் எல்லாருமே யாரை நேசித்து கொண்டாடினாங்க அப்படின்னா ரோமன் ரெயின்ஸை தான். அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படி ஆக்ரோஷமாக அவரை வந்து welcome பண்ணியிருப்பாங்க. Even the best entrance of the Roman ரெயின்ஸ்னால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியன். அதுலேயும் ஹோம் டவுன் ஹீரோவை மிஞ்சின அளவுக்கு Roman Reigns ரசிகர்கள் அப்படின்னா செம. மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்போ எப்போ என்னென்ன வெப்பன்ஸ்லாம் எடுத்து சண்டை போடுறாங்க, நான் ஆல்ரெடி நேற்று இதை சொல்லிட்டேன், அதனால் அதை பற்றி பேச வேண்டாம். இந்த மேட்ச்சில் பிரான் பிரேக்கர் வந்து இடைப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணதுக்காகலாம் வராது. ஃபைனலி ஊசோஸும் ஹெல்ப் பண்ணதுக்காக வராங்க. ஆனால் ஊசோஸோடைய ஹெல்ப்பு வந்து ரோமனுக்கு நெகட்டிவாக ஆயிடுச்சு. அது ரோமனுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஜே ஊசோ தான். சமீப காலமாகவே ஜே ஊசோக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஒரு சில சண்டை பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது எனக்கு என்னமோ இது கொஞ்சம் டெவலப் ஆன மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி ஒன்றும் இல்லைங்க, Roman Reigns வந்து இன்றைக்கி தான் மொட்டையில் மேட்சை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஊசோஸ் குறுக்காலாம் வந்துட்டானுங்க. சரி, அவர் ஹெல்ப் பண்ணதுக்காக தான் ஊசோஸ் வந்தாங்க, இருக்கட்டு. Roman Reigns பிரான்சன் ரீடு கூட சிங்கிளாக தான் ரிங்கில் சண்டை போட்டுட்டு வந்தார். அப்போ ஜே ஊசோ தேவையில்லாமல் பிரான்சன் ரீடுக்கு நான் ஸ்பியர் போடணும்னு வந்திருப்பார். அப்போ பிரான்சன் ரீட் புத்திசாலித்தனமாக விளங்கிட்டார். அந்த ஸ்பியர் ரோமன் ரெயின்ஸ்க்கு விழுந்திருக்கும். ஸோ இப்போ Roman Reigns பயங்கரமாக பார்த்தீங்கன்னா காயப்பட்டுட்டார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட பிக் பிரான்சன் ரீட் ரொம்பவே க்ளீனாக ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி காய்ஸ், நான் கண்டிப்பாக ஒன்று சொல்லி ஆகணும். Roman Reigns கடைசியாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் தோத்ததுக்கு அப்புறமா சிங்கிள்ஸ் மேட்ச்சில் பிரான்சன் ரீட் கிட்ட வின் பண்ணியிருக்காரு. பிரான்சன் ரீட் வாழ்க்கை முழுக்க பீட்டர் Roman Reigns அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி. எப்படி brocklesnar வந்து அண்டர்டேக்கருடைய கெரியரை முடிச்சான்னு சொல்லிட்டு பல வருடம் சொன்னாலோ அதே மாதிரி பிக் பிரான்சன் ரீட் நான் வந்து ரோமன் ரெயின்ஸை வீழ்த்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை சொல்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இது அவருடைய கெரியர் வெற்றினே சொல்லலாம், அதுவும் அவருடைய டீமுக்கு. சரி, Roman Reigns எதுக்காக தோத்தாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து ஹோம் டவுன் பா, பிரான்சன் ரீடுடைய ஹோம் டவுனு, ஹோம் டவுன் ஹீரோஸை தோக்க வைப்பாங்களா, அதனால தான் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ஹோம் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் 2 தடவை தோக்க வச்சிருக்காங்க. அது காரணமே கிடையாது. உண்மையான காரணம் என்னென்னா ஸ்டோரி அம்புட்டு தான்.
சமீப காலமாகவே ஜே ஊசோடைய சேஞ்சிங்கை நம்மக்கிட்ட அடிக்கடி WWE காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஜே ஊசோ எப்போ மாறுவார், எப்படி மாறுவாருன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்ட் தான் மாற தான் போகிறாரு. அதுக்கான ஸ்டோரியை தான் பல நாட்களாக காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதையும் இன்னைக்கு முழுசாக காட்டிட்டாங்க. ஸோ ஜே ஊசோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு அகேன்ஸ்ட் தான் மாற போகிறாரு. அது எப்போ என்னைக்கு அதுதான் நமக்கு தெரில. ஆனால் இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணுங்க. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா Roman Reigns வந்து ஜே ஊசோயும் ஜிம்மி ஊசோயும் திட்டுறாரு. எதுக்காக வந்தீங்க, நான் ஒத்தையில் சிங்கிள்ஸாக வின் பண்ணியிருப்பேன், உங்களெல்லாம் தோற்று போறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போகும்போது ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஜிம்மி ஊசோட சொல்லியிருப்பார், நான் உனக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம்னு சொன்னேன், நீ தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னேன், பத்தியா அவன் பேசிகிட்டு இருக்கான், பெரிய இவன் மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போவார். ஸோ Roman Reigns தன்னை திட்டுறது, தன்னை கீழ்ப்படுத்தி காட்டுறது எதுவுமே ஜே ஊசோக்கு பிடிக்கல. இது இப்போ இல்லை, பல நாட்களாக காட்டிகிட்டு இருக்காங்க. ஈவன் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் கூட ஜே ஊசோ ரோமன் ரெயின்ஸை கண்டுக்காமல் தனியாக பார்த்தீங்கன்னா அவர் பார்த்து பேசுறது, ஸோ தான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்ட விதமாக பல விஷயங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுதான் இப்போ நடந்து முடிஞ்ச crown சொல்லி நடந்திருக்குது. ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ண போய் அவன் திட்டி போயிருக்கிறானே அப்படிங்கிற கோவம் ஜே ஊசோக்கு இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா வரும் நாட்களில் ஜே ஊசோடைய பல சேஞ்சிங்ஸை பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸுக்கிட்ட இருக்கிற அந்த ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற பதவி மேலேயும் அவன் வந்து பெரிய ஆளாக இருக்கிறான் அப்படிங்கிற அந்த ஆணவத்தை அடக்கணும் அப்படிங்கிறமும் சமீப காலமாக இருக்க தான் செய்யுது. அதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. ஆனால் ஜிம்மி ஊசோ வந்து ரோமன் ரெயின்ஸை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நான் பாரு, அவன் இப்படி வந்து தான் தான் டாமினேட்டாக இருக்கணும், தான் தான் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டதே வாங்கிட்டு இருந்து தான். நீ எப்படி ஒரு கெட்டவனாக இருக்கிறியோ, நீ எப்படி மோசமாக நிற்கியோ அதை மாதிரி தான் அவன் இருக்கிறான். ஸோ ஒன்றை ஃபாலோ பண்ணி தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத ஜிம்மி ஊசோ ரோமன் ரெயின்ஸை சொல்லியிருப்பார். ஸோ அதே தான் இப்போவும் நடந்திருக்குது. கூடிய சீக்கிரம் பிளட் லைனுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய பிரிவினை எதிர்பார்க்கலாம், அதுவும் ஜெய உசோ வச்சு. அடுத்ததாக WWE பார்த்தீங்கன்னா வார் கேம் நடத்த போகிறாங்க. நம்ம வார் கேமில் பெரிதும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், வார் கேமில் the blood line இருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் இப்போ ஜே ஊசோடைய இந்த மாற்றம் கண்டிப்பாக வார் கேமில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வார் கேமில் ஜே ஊசோ இருப்பாரா, ஜிம்மி ஊசோ இருப்பாரா, அண்ட் ரோமன் ரெயின்ஸே வார் கேமில் இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ ஜே ஊசோடைய இந்த மாற்றத்தை விஷன் டீம் மேபி பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வரும் காலங்களில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கைஸ், முக்கியமான விஷயத்தை சொல்ல மாட்டேன். Roman Reigns ரெண்டு பேருக்கிட்டையுமே கோச்சிக்கிட்டு சண்டை போட்டு கீழே இறங்கும்போது கூட ஜே ஊசோ பேசுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த பேச்சை ரோமன் மதிக்கலை. கீழே இறங்கி தன்னோட இதை போட்டுக்கிட்டு நான் இவங்கிட்டலாம் தோப்பேன்னு எதிர்பார்க்கல, இதுக்கெல்லாம் காரணம் ஜே தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை ஜே ஊசோ மேலே வச்சிருப்பாரு. ஜே ஊசோ போகும்போது இவனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு ஜிம்மியை கோச்சிட்டு போயிருப்பார். இப்போது ஊசோஸாக இருக்கட்டும், ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரே பிரச்சனை ஜே ஊசோவாக தான் இருக்கிறாரு.
ஜே ஊசோவுடைய அந்த தடுமாற்றம் அதுதான். ஆனால் ஜே ஊசோ உண்மையிலேயே வேணுக்குன்னுலாம் பண்ணலைங்க, அவர் வந்து தெரியாமல் தான் பண்ணார். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஜே ஊசோ இன்றைக்கி வேணுக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்ணலை. அவர் ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தார். ஆனால் அது அவருக்கே நெகட்டிவாக மாறிடுச்சு. ஆனால் அதை Roman Reigns அக்செப்ட் பண்ணலை. தப்பு ரெண்டு பேர் மேலே தான் இருக்குது. ஆனால் இதில் பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ தான். ஏன்னா அவர் வந்து ஜே ஊசோக்கு சப்போர்ட் பண்ணுறதா அல்லது ரோமன் ரெயின்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறா அப்படிங்கிற ரெண்டு கான்ட்ரவர்ஷியல் இருக்கார். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தா தன்னுடைய ட்வின் பிரதர், இன்னொரு பக்கம் பார்த்தா அவருக்கு ரொம்பவே நெருக்கமான ரோமன் ரெயின்ஸு. ஒன்று ரோமன் ரெயின்ஸுக்கு பண்ணுறதா இவருக்கு பண்ணுறதான்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூசிங்லேயே இருக்கிறாரு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கிறாங்க. வரும் நாட்களில் ஜே ஊசோவை வச்சு தான் இதுக்கப்புறமா ஸ்டோரி லைன் கொண்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். Roman Reigns and Jey Uso இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும். யார் தலைமையை கொண்டாடலாம், யார் தலைமையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். அந்த நேரத்தில் ஜிம்மி ஊசோ எடுக்கிற அந்த முடிவு தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் முடிவாக இருக்க போகுது. வரும் நாட்களில் நம்ம ஊசோஸ்குள்ளேயும் பிளட் லைனுக்குள்ளேயும் ஒரு பெரிய சர்வைவர் இதை பார்க்க போகிறோம். ஆனால் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வார் கேம். அந்த வார் கேமில் பிளட் லைன் ஒன்று சேருவாங்களா, அதுதான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஜே ஊசோ வந்து ஹீல் கேரக்டர் பண்ணார்னா அந்த ஹீட் மூமெண்ட்னாலேயே ஜே ஊசோ பெரிய லெவலில் மக்களை கவர்ந்து வச்சிருக்கிறாரு. அந்த ஹீட் மூமெண்ட் என்ன ஆகும் அதெல்லாம் டவுட்டாக இருக்குல்ல. ஏன்னா ஒரு ஹீல் கேரக்டரில் இருக்கிறவங்க இந்த ஹீட் மூமெண்ட் பண்ணுறது, என்ஜாய்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதை வச்சு பார்க்கும்போது மேபி ஜே ஊசோ வந்து ஹீல் கேரக்டர் பண்ணாமல் Roman Reigns ஹீல் கேரக்டர் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. ஆனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வருங்காலங்களில் WWE வந்து எந்த மாதிரி ஸ்டோரி லைனை டெவலப் பண்ணுறாங்க, எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜே ஊசோக்கு சப்போர்ட்டா இல்லை Roman Reigns சப்போர்ட்டா? நான் கண்டிப்பாக ரோமனுக்கு தான். ஆனால் கண்டிப்பாக இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னா ஜிம்மி ஊசோ. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்கிறது அவர் தான். ஸோ ரோமன் ரெயின்ஸுடைய தோல்வி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன் டெவலப்பிங்காக தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுக்குமே கிடையாது. கூடிய சீக்கிரம் பிரான்சன் ரீடுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் raw ல ஒரு மேட்ச் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் Roman Reigns மீண்டும் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடை வீழ்த்திடுவார், கவலைப்படாதீங்க. இல்லைனா எப்போ எப்போ பிரான்சன் ரீட் ரோமன் ரெயின்ஸை பார்க்காரோ, நான் உன்னை அன்னைக்கு வீழ்த்தினம்ல, நீ என்கிட்ட தோற்று போனல, மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிப்பார். அதுக்காகவே ஒரு மேட்ச் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் மேட்சாக நடந்தால் நல்லா இருக்கும்.